நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அதோட நோட்டிஃபிகேஷன் வரணும்னா ஆளுங்கிறதையும் செலக்ட் பண்ணிக்கங்க. தமிழக அரசு முக்கியமான ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கு. உங்களுக்கோ அல்லது மற்றவர்களுக்கோ நிச்சயம் இந்த தகவல் பயனுள்ளதாக இருக்கும். மற்றவர்களுக்கு பகிருங்க. தமிழக அரசு ஒரு முக்கியமான பயனுள்ள ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கு. குடிமை பணி தேர்வு பயிற்சி மையத்தில் சேர விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்கு. இதுக்கு ப்ரிலிமினரி பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெயின் எக்ஸாமுக்கு படிக்கிறவங்க ப்ரிலிமினரி எங்கிருந்து தேர்ச்சி பெற்றிருந்தாலும் சரி, இந்த பயிற்சி மையத்தில் சேர்ந்து படிக்கிறதுக்கு விண்ணப்பிக்கலாம். மாதம் 3000 ஊக்கத்தொகை வழங்குறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. முழு விவரத்தை பார்க்கலாம். தமிழக அரசு நேற்று வெளியிட்ட அறிக்கை: சென்னையில் உள்ள அகில இந்திய குடிமை பணி தேர்வு பயிற்சி மையம் குறிப்பாக கிராமப்புற பகுதிகளில் உள்ள ஏழை மாணவர்களுக்கு பயிற்சி அளித்து வருகிறது. இப்பயிற்சி மையத்தில் பசுமை சூழலுடன் வகுப்பறைகள், தங்கும் இடம் வசதி, தரமான உணவு வழங்கும் விடுதி, சிறந்த நூலகம் உள்ளிட்ட அனைத்து வசதிகளும் அமைந்துள்ளன. மாணவர்களுக்கு இங்கு கட்டணமின்றி உணவு அருந்தவும் அருமையான இயற்கை சூழலில் தங்களில் படிக்கவும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இது தவிர முதன்மை தேர்வு எழுதும் தேர்வர்களுக்கு மாதம் 3000 ஊக்கத்தொகையும் அளிக்கப்படுகிறது. தமிழக மாணவர்கள் எங்கு பயிற்சி பெற்று முதல்நிலை தேர்வில் வெற்றி பெற்றிருந்தாலும் இந்த பயிற்சி மையத்தில் முதன்மை தேர்வுக்கு பயிற்சி பெற அனுமதிக்கப்படுவார்கள். இந்த மையத்தில் இந்த ஆண்டு 225 பேர் தங்கி பயில சிறப்பான வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. அந்த வகையில் அகில இந்திய குடிமைப்பணி தேர்வு பயிற்சி மையத்தில் சேர விரும்பும் தேர்வர்கள் இன்று மாலை 6 மணி முதல் வரும் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணி வரையில் www.civilservicecoaching.com என்ற இணையதளத்தில் தங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ளலாம். இடஒதுக்கீட்டின்படி தேர்வு செய்யப்பட்ட தேர்வர்கள் விவரம் வரும் 9ஆம் தேதி மாலை 6 மணிக்கு இணையத்தில் வெளியிடப்பட்டு 10ஆம் தேதி சேர்க்கை நடைபெறுவதோடு 11ஆம் தேதி முதல் வகுப்புகள் தொடங்கப்படும். பொருளாதார ரீதியாக பின்தங்கிய, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின தேர்வர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். நண்பர்களே, நிச்சயம் இந்த தகவல் பயனுள்ளதாக இருக்கும். மற்றவர்களுக்கு பகிருங்க. நன்றி.